சரவணன் தங்கமயில் கிட்டையும் பேசணும்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதி வர சொல்கிறாங்க. தங்கமயில் ஃபுல்லாக பழியும் சரவணன் மேலேயே தூக்கி போடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சரவணன் செமைய கோவமாகி, போதும் நிறுத்து, பண்ணதெல்லாம் நீ பண்ணிட்டு பழியெல்லாம் தூக்கி ஏன் மேலே போடுறியா, வாயை திறந்தாலே பொய், போதும் அப்பா, இவ என்னென்னலாம் சொல்லி நம்மளை ஏமாத்திருக்கான்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அப்புறம் இவளை என்ன பண்ணலாம்னு நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து தங்கமயில் ஏமாத்தின உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அவள் என்னோட ரெண்டு வயசு அதிகமானவப்பா, அதுவும் இல்லாமல் அவள் ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கா. அந்த ப்ளஸ் டூ படிச்சுட்டு ஏதோ பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டுலாம் ஏமாத்தினாலப்பா, எல்லாமே பொய்யப்பா, அவள் எந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கல, ஒரு ஹோட்டலில் தான் வேலை பார்த்தா. மட்டும் இல்லைப்பா, அவங்க அப்பா கடையில் உட்காந்துட்டு கல்லால் பணம் எடுக்கிறத வேற நான் பார்த்தேன். அவர் பணம் எடுத்ததுக்கு நீங்கள் போய் மாமாவை திட்டினதுனால தான் மாமா இப்போ கோச்சிட்டு வேறு கடை வைக்கிறேன்னு சொல்லி போயிட்டாங்க. எல்லாத்துக்குமே காரணம் இவ தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரவணன் ஒன்று ஒன்றா. இங்கே இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராஜி, என்ன இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலக்கா, அடுக்கடுக்கா இப்படி போய் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை மாமா, இவங்க நகை போட்டு வந்தது எல்லாமே உன் கவரிங் நகை மாமா, அது கூட எனக்கு தெரியும், அவங்க பேசுனதை கேட்டிருந்தாங்க. சரி ஏதோ அவங்க குடும்ப கஷ்டத்தினால அப்படி பொய் சொல்லிட்டாங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ தூரம் இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி உண்மையை சொல்கிறாங்க. அடுக்கடுக்காக தங்கமயில் பற்றின உண்மையெல்லாம் வெளியே வந்தோடனேயும் எங்கள் பாண்டியன் கோமதியும் செம சொக்காய் நின்றுட்டு இருக்காங்க. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் வீட்டில் இருந்தால் நான் இருக்க மாட்டேன், இனிமேல் உன் கூட சேர்ந்து என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் தங்கமயில வீட்டை விட்டு அனுப்புறாங்க. இங்கே பாண்டியன் கோமதியும் என்ன பண்ணேன்னு தெரியாமல் பையனுக்கு இப்படி கல்யாணம் முடிச்சு வச்சுட்டோன்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.